Welcome Chris land promoter. Kanyakumari மாவட்டத்தில் நாகர்கோவில் டவுன் பகுதியிலிருந்து பறக்கை கோட்டார் வழியாக நீங்கள் வரும்போது பறக்கை பகுதியில் ஒரு ரெண்டு சென்ட் வீட்டு மனை விற்பனைக்கு இருக்குது. இந்த ரெண்டு சென்ட் பக்கத்தில் எல்லாமே வீடுகள் நிறைந்து காணப்படுது. உங்களுக்கு பாதையை நீங்கள் பார்க்கும்போது பதினாறு அடி பாதை அமைஞ்சிருக்கு. இது ஒரு பழைய லேஅவுட்டு பிளாட்டு. உங்களுக்கு பத்திரம் உங்களுக்கு உடனே பதியும். பட்டா லேண்டு உங்களுக்கு. ஒரு ரெண்டு சென்ட் ரெண்டு பக்கமும் வீடு தான் இருக்குது. பேக் சைட்லேயும் வீடு இருக்குது, சைட்லேயும் உங்களுக்கு வீடு இருக்குது. ஒரு சென்ட்டுக்கு பத்து லட்ச ரூபா கேட்குறாங்க. ஒரு சென்ட்டுக்கு பத்து லட்ச ரூபா கேட்குறாங்க ஓனர். ஃபைனல் ப்ரைஸ் தான் இது. உங்களுக்கு பறக்கை பகுதி சொல்லும்போது இப்போ ஒரு சென்ட்டு பதிமூணு லட்சம், பன்னிரெண்டு லட்சம். எம்எம்கே நகரில் உங்களுக்கு பன்னிரெண்டு லட்சம், பதிமூணு லட்ச ரூபா இருக்குது. சோதிரி நகரில் இருக்குது பத்து பன்னிரெண்டு இப்படி இருக்குது. பன்னிரெண்டு மேலே தான் இருக்குது. பக்கத்துலேயே உங்களுக்கு டிடிசி அப்ரூவ் பிளாட் அமைச்சிருக்காங்க. அது உங்களுக்கு பன்னிரெண்டு லட்ச ரூபா சொல்கிறாங்க சென்ட்டுக்கு. இது ரெண்டு சென்ட் வீட்டு மனை தெற்கு திசையை பார்த்து அமைஞ்சிருக்கு. பாதை பதினாறு அடி பாதை உங்களுக்கு. பக்கத்தில் எல்லாமே பெரிய பெரிய வீடுகள் இருக்குது. வீடை ஒட்டி தான் இந்த லேண்டு விற்பனைக்கு இருக்குது. ரெண்டு சென்ட் சின்ன குட்டி பிளாட்டு, எல்லா இடமும் கிடைக்காது நமக்கு. இது நல்ல பிளாட்டாக உங்களுக்கு விற்பனைக்கு வந்திருக்கு. பக்கத்தில் இபி போஸ்ட் வசதி இருக்குது. பக்கத்தில் வீடுகள் இருக்குது. வீடியோ பாருங்கள். ஒரு சென்ட்டுக்கு பத்து லட்ச ரூபா கேட்குறாங்க ஓனர். பார்த்துட்டு உங்களுக்கு பிடிச்சிருக்கு, நம்ம வாங்கலாம் அப்படின்னு நீங்கள் விருப்பப்பட்டீங்கன்னா ரெண்டு சென்ட் மொத்தம் இருபது லட்ச ரூபா வரும். பறக்கை பகுதி இது நாகர்கோவில் மாநகராட்சி உட்பட்ட பகுதி தான் உங்களுக்கு. நாகர்கோவில் மாநகராட்சி உட்பட்ட பகுதி தான். வீடியோ பார்த்துட்டு ஒரு சின்ன பட்ஜெட்டில் இடம் வாங்கி வீடு வைக்கணும் அப்படி நீங்கள் விருப்பப்பட்டீங்கன்னா இந்த இடத்த வாங்கி போடலாம். பறக்கை சொல்லும்போது எல்லா ஆளுமே நம்ம இருக்கலாம். இல்லை பறக்கை ஊரில் எல்லா மக்களும் இருக்கக்கூடிய சூழ்நிலையில் தான் இந்த வீடு இடம் பறக்கை. பாருங்கள், உங்களுக்கு பார்த்துட்டு பிடிச்சிருக்குன்னா உடனே கால் பண்ணுங்கள். சின்ன பட்ஜெட்டில் வாங்கணும், வாங்கி போட்டுட்டு வீடு கட்டினாலும் கட்டிக்கலாம். பாருங்கள், பிடிச்சிருந்துன்னா உடனே கால் பண்ணுங்கள். CHRIS LAND PROMOTER இந்த ஸ்க்ரீனில் தெரியக்கூடிய நம்பருக்கு கால் பண்ணுங்கள். இடத்த பார்த்துட்டு உங்களுக்கு பிடிச்சிருந்துன்னா கொஞ்சம் பேசி முடிச்சு தரலாம். உங்களுக்கு நல்ல ப்ரைஸில் முடிச்சு தரலாம். இந்த சேனல் பிடிச்சிருந்தனா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம். நல்லதே செய்வோம், நல்லதே நடக்கும்.